அரண்மனையை அலறவிட்ட எலிகள். இந்த தலைப்புல இந்த கதையை பார்க்க போறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அன்னைக்கு இரவு 12 மணி இருக்கும். கும் இருட்டு. தெருவில் யாருமே நடமாடவில்லை. கைகள்ல ஒரு சிறிய விளக்கை ஏந்தி அரண்மனையில வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண் நடந்து வர்றாங்க. அரண்மனையில் வேலை பார்ப்பவர்கள் தரையில கம்பளம் போட்டு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறையில வந்து தூங்கி கொண்டிருந்தாங்க. அப்போது திடீரென்று ஒரு பூதம் அப்படிங்கிறது வந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஃபீலிங்ஸ். அது வந்து ஒருத்தருடைய நிழல். அந்த நிழலை பார்த்து பூதம் என்று நினைத்து தூங்கி கொண்டிருந்த ஒரு நபர் வந்து எந்திரிக்கிறாரு. இப்ப எந்திரிச்சு பார்த்த உடனே பேய் பேய் என்று கத்திக்கொண்டு அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு ஓடுறாங்க. இப்ப எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்தா tenaliraman தான் வந்து வந்துகிட்டு இருக்காரு. அவரை தூங்க விடாமல் ஒரு எலி வந்து தொந்தரவு பண்ணிருக்கு. அதை அடிக்க கையில பெரிய கம்பை எடுத்துக்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இவர்கள் தெனாலியின் நிலையை பார்த்து பயந்து ஓடுறாங்க. இப்போது தூக்கத்திலிருந்து மன்னர் எழுந்து வர்றாரு. என்ன சத்தம், என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்ட கேட்கிறாரு. கையில் விளக்கு கொண்டு வந்த பெண் நடந்த விஷயத்தை எல்லாம் வந்து மன்னர்கிட்ட வந்து சொல்றாரு. மன்னர் வந்து உடனே வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தெனாலியின் குறும்புத்தனம் எப்போது அடங்கும்னே தெரியல. சரி சரி அங்க போய் தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போது பணியாளர்கள் மன்னரை பார்த்து, எங்களுக்கு எலி என்றால் பயம், நாங்கள் வெளியில் படுத்துக் கொள்கின்றோம் மன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வெளியில போய் படுக்கிறாங்க. மன்னரும் இரவோடு இரவாக ஒரு முடிவு அப்படிங்கிறத இப்ப எடுக்கிறாரு. நாட்டில் உள்ள எலிகளை எல்லாம் பிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை அப்படிங்கிறது விடுறாரு. அடுத்த நாளே ஊரெங்கும் செய்தி பரவி பூனை வளர்ப்பவர்கள் அரண்மனையை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல கிடைச்ச அந்த எலிகளை கையில கொண்டு வர்றாங்க. இதனால வந்து மன்னர் சொன்ன சொல்லுக்கு தட்ட முடியாது இல்லையா? அதனால வந்து மன்னர் எலிகளை கொண்டு வருபவர்களுக்கு அவங்களுக்கு நாணயங்கள், தங்க நாணயங்கள் வந்து கொடுக்குறாரு. அந்த பூனைகளை எல்லாம் வந்து சரி அரண்மனையில வச்சா அந்த பூனைகள் வைக்கிறதுனால எலிகள் வராது அப்படிங்கிற மாதிரி எண்ணி பூனைகளையும் வந்து இப்போ வந்து அரண்மனையில விடுறாங்க. மன்னரும் சரி இருக்கட்டும்னு 2 நாள் விடுறாரு. எலியை விட பூனை அதிகமா சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருது. என்னடா இது, எலியை விரட்ட பூனை வச்சா இது அதுக்கு மேல சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கே, இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் தட்டி விடுது, உணவுகளை எல்லாம் அதன் இஷ்டத்துக்கு சாப்பிடுது அப்படின்னு மன்னர் வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்த நாள் காலையில மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான மன்னர் பூனைகளின் சொந்தக்காரர்களை அழைச்சு, இந்த பூனைகளை நீங்களே எடுத்துக்கிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. செல்லும் போது இந்த பூனைகள் இருந்த இத்தனை நாளுக்கு ஒவ்வொரு பூனைக்கும் தலா 10 நாணயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாடகை பணமா நினைச்சுக்கிட்டு பணம் அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுக்குறாரு.
பூனை வளர்ப்பவர்கள் ஆகா கிடைத்தவர லாபம், இதை எடுத்துக்கிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போதுதான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அப்படிங்கிறது நடக்குது. எலிகள் கெட்டு போன மைசூர் பாக்கை வந்து சாப்பிடுறது. 2 நாட்கள் சென்றதும் எலிகள் பைத்தியம் பிடித்தது போல் அங்கும் இங்கும் ஓட தொடங்குது. மன்னரும் அமைச்சர்களும் எல்லா வழிகளும் முயற்சி செய்து பாக்குறாங்க. எல்லா அறைகள்லயுமே வந்து எலிகள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சாப்பாட்டை நாசம் பண்ணுது, ஆடைகளை வந்து கிழிக்குது, நூலகத்துல உள்ள புத்தகங்களை எல்லாம் வந்து ஒன்னும் விடா வந்து கிழிச்சு போட்டிருக்கு. யாராவது இதுக்கு ஒரு தீர்வு காண முடியுமான்னு கோபத்துடன் வந்து மன்னர் கேட்கிறாரு. மன்னர் பூனைகளை வேறு இங்கிருந்து விரட்டிட்டார் இல்லையா, சொந்தக்காரங்களை எடுத்துட்டு போக சொல்லிட்டாரு. ஆரம்பத்துல அதெல்லாம் இருக்கும்போது அரண்மனைக்கு ஓரளவுக்கு வந்து வேலை செஞ்சுச்சு, எலிகள் எல்லாம் அட்டகாசம் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. ஆனா இப்ப திரும்பவும் வந்து எலிகளுடைய அட்டகாசம் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. இப்ப வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இத்தனை நாட்கள் இல்லாத எலி எப்படி அரண்மனைக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மன்னருக்கு சந்தேகம் வருது. யார் இதை இங்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விசாரணை நடத்த ஒரு குழு வந்து அமைக்கிறாரு. இந்த நேரத்துல ஒரு நாள் இரவு மன்னர் மறைவாக அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த எலி எங்க இருந்து தான் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படிங்கிறதுனால தூங்காம கொள்ளாம அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. உண்மையிலேயே எலிகள் குடுகுடுன்னு வந்து சடசடவன வந்து ஒரு எலி பொந்துல போய் ஓடுது. எலிகள் எல்லாமே வந்து ஒரு ரகசிய அறையில் வளர்க்கப்பட்டதை கண்டறிகிறார் இப்பொழுது மன்னர். எலிகள் தினமும் அங்கிருந்துதான் வருது என்பதை உணர்கிறார். எலிகளை வளர்த்து அவற்றை நாளடைவில் யாரோ வெளியே விட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வந்து மன்னருக்கு வந்து வருது. ஒருவேளை பூனைகள் எலிகளை விரட்ட வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க இந்த மாதிரி யாராவது பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மனசுல வந்து எண்ணங்கள் வந்து ஓடுது. மன்னர் கடுமையாக கோவப்படுகிறார். அவர் உடனே இந்த பூனை வளர்த்தவர்களை அழைத்து விசாரணை நடத்த ஆரம்பிக்கிறார். அரசர் உடனே தம் உளவு துறை தலைவர் ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து விசாரணை நடத்த உத்தரவிடுகிறார். யார் இந்த எலிகளை விட்டாங்க, ஏன் விட்டாங்க, எதற்காக விட்டாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் பல்வேறு கோணத்துல வந்து இவர்கள் நோக்கி கேட்கப்படுது. தீவிரமாக இப்ப வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. பல்வேறு வேலைக்காரர்களிடம் விசாரணை நடத்தப்படுகிறது. உணவு வழங்குபவர்கள், காவலாளிகள், தோட்டக்காரர்கள் என அனைவருமே சந்தேகத்தின் கீழ் வந்து விசாரிக்கிறாங்க. எலியை இப்படி வளர்த்து அதுவும் அரண்மனையிலேயே விட்டுருக்காருன்னா ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஒரு சாதாரண நபரால செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி இதுல ஏதோ ஒரு அரசியல் சதி அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற மாதிரி மன்னர் வந்து உணர்றாரு. அப்போது அரண்மனையில் உள்ள பழைய காவலாளி ஒருத்தவர் வர்றாரு. அவர் வந்து ஆஜராகி, நான் தான் எலியை வளர்த்து இங்கே விட்டேன் மன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிக்கிறாரு. இப்படி ஒரு விஷயத்த செஞ்சுட்டு எப்படி இப்படி நீங்க சாதாரணமா வந்து சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி மன்னர் கோபத்துடன் வந்து கேட்கிறாரு. மன்னா, எனக்கோ வயதாகி விட்டது, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், எங்களுக்கு என்று ஒரு வருமானம் இப்ப இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, இதை உங்க கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு தான் நான் நிறைய முயற்சிகள் பண்ணேன். ஆனா உங்களுடைய அமைச்சர்கள் அதற்கு வந்து ஒத்துழைக்கல. மன்னா, கஷ்டப்படும் நாங்கள் நிதி கேட்ட பொழுது உங்கள் அமைச்சர்கள் உதவவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. இதற்காகத்தான் வந்து கவனத்தை ஈர்க்க இந்த மாதிரி வந்து அதிர்ச்சி கொடுப்பதற்காக ஒரு வேலையை செய்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொன்னதும் மன்னருக்கும் வந்து கோபம் இருந்தது. ஆனா வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆவேசத்துடன் இருந்த மன்னர் இப்பொழுது உண்மைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால மெதுவா வந்து பேசுறாரு. உங்களின் செயல் தவறு என்றாலும் உங்களுடைய நோக்கம் சரியானதாகத்தான் இருக்கு. அரசு பணியாளர்களின் குறைகளை எனக்கு தெரியப்படுத்தும் வகையில் நீங்கள் செய்த செயல் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும். தண்டனை உங்களுக்கு இப்போது வழங்கப்படாது, உங்களுக்கு மன்னிப்பு அப்படிங்கிறது வழங்குறேன். ஆனா இது போன்ற செயல் திரும்பவும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க மீது வந்து தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மன்னர் சொல்லிட்டு அவர் அங்கிருந்து அனுப்பிடுறாரு. அதே மாதிரி மன்னர் அவரது அரண்மனையில பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு இந்த மாதிரி பணியாற்றிய நபர்களுக்கு வந்து நிதி உதவி வழங்க வந்து ஆணையிடுறாரு. அதே சமயம் அமைச்சர்கள் கை குலுக்கி கொள்றாங்க. இப்போதுதான் வந்து நமக்கு தெரிய வருது, இதுல ஏதோ ஒரு சதி இருக்கு, இது எல்லாமே அமைச்சர்களின் நாடகமாக இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு வந்து காட்டுது. இருப்பினும் வந்து இதிலும் ஒரு நன்மை வந்து ஒருத்தருக்கு வந்து நடந்திருக்கு. இப்போது அரண்மனையில் தெனாலிராமனே இல்ல, வெளியே போயிட்டாரு. 3 நாள் கழிச்சுதான் வந்து வருவாரு. 3 நாளில் மன்னரின் உத்தரவுப்படி திரும்ப வருவதாக வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த இடைப்பட்ட நாட்கள்ல வந்து அரண்மனையில எலிகளின் ஆட்சி தான் வந்து நடக்குது. உணவகத்தில் இருந்து வாசல் வரைய வந்து எலிகள் தான் எங்க இருந்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணதேவராயர் மிகவும் வந்து கவலையில் ஆள்கிறாரு. இந்த எலிகளை விரட்ட யாராவது ஒரு நல்ல வழியை கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலையிலேயே இருக்காரு. அப்போது அமைச்சர் பல விதமான ஆலோசனைகளை வந்து சொல்றாங்க. ஒரு அமைச்சர் வந்து பூனையை வாங்கலாம் மன்னா என்று சொல்றாரு. மன்னரும் அதில் ஏற்கனவே தோல்வியை கண்டுவிட்டோம் ஐயா என்று வேற ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று சொல்றாரு. இன்னொருவர் எலிக்கொல்லி வைத்து விடலாம் என்று சொல்றாரு. ஏன் வீடு முழுவதும் ஆறுவதற்கா? அது பயன்படுத்தினால் அரண்மனையில் எலிகள் எங்கே செத்து விழும் என்றே தெரியாது. உங்களால் எங்கு விழும் என்று சொல்ல முடிந்தால் அதை வாங்கி விடலாம் என்று சொன்னதும் உடனே அமைச்சரும் வந்து தன் வாயை வந்து முடிக்கிறாரு. மூன்றாவதாக ஒரு நபர் வந்து புலி போல் குரல் எழுப்பும் ஒரு இயந்திரத்தை வைத்து விடலாம் அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மன்னர் கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாரு. இதை வைத்தால் அரண்மனையில் உள்ள எலிகள் ஓடாது, அரண்மனையில் உள்ள நம் பிள்ளைகள் ஓடிவிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. இவங்க எடுத்த எல்லா முயற்சியுமே வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்பதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நடக்குது. அரண்மனை வாணிகன் ஒருத்தவர், அவர் பேர் வந்து ரங்கன். இவர் வந்து ஒரு நல்ல அறிவாளி, தெனாலியின் சிறந்த பக்தர் அப்படின்னு சொல்லலாம். அவரை மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு நபர். மன்னா, நீங்கள் அனுமதி கொடுத்தால் நான் யோசனை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. தெனாலி மாதிரி தந்திரமாக யோசிக்கக்கூடிய நபர்னு மன்னருக்கும் தெரியும். இப்போது வந்து அந்த நபர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மன்னா, நண்பர் தெனாலி வருவதற்கு 3 நாள் ஆகும் போல் இருக்கிறது, நான் ஒரு சின்ன முயற்சி செய்து பார்க்கிறேன் என்று ரங்கன் வந்து சொல்றாரு. இவர் சொன்ன உடனே மன்னரும் சரி ஆகட்டும், நீங்கள் அதை செய்தே காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப உடனே ஒரு அரண்மனையில எலிகள் வரக்கூடிய முக்கியமான இடத்துல ஒரு பெரிய பொம்மை அப்படிங்கிறது வைக்கப்படுது. அந்த பொம்மைக்கு உள்ள பாத்தீங்க அப்படின்னா வந்து பெரிய துளைகள் வந்து இருக்கு. அந்த பொம்மைக்கு வாயில போய் விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த பள்ளத்துல போய் அவங்க வந்து விழுந்துருவாங்க. அதாவது எலிகளை சொல்றேன். அதற்கு ஒரு சிறிய மூடியும் வந்து இருந்துச்சு. இப்ப அந்த பொம்மையை சுற்றி வந்து அரிசி, பால், நெய் வைத்து ஒரு நல்ல வாசனை வரக்கூடிய உணவுகள் எல்லாம் வந்து பரப்ப வைக்கிறாங்க. கரெக்டா அதை வந்து என்ட்ரி ஆகுற மாதிரி வைக்கிறாங்க. அடுத்த நாள் இரவு வருது. எலிகள் எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்குது. ஆனால் இந்த வழியாக உள்ளே சென்று உணவை சாப்பிட தொடங்கின உடனே வந்து வெளியே வர வழி இல்லை. உடனே வந்து அப்படியே வந்து அந்த பொம்மைக்கு உள்ளக போய் விழுகுது. அந்த பொம்மைக்கு உள்ளே போய் எல்லாத்தையுமே இந்த பள்ளத்துல தொப் தொப்புன்ற எல்லாமே விழுந்த உடனே வந்து ரங்கன் வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து முழுசா அந்த மூடியை வந்து மூடிடுறாரு. இதுல வந்து 20ல இருந்து 30 எலிகள் வரையும் வந்து இப்ப மாட்டிருக்கு. இதை பார்த்த மன்னர் வந்து வியப்புல ஆழ்ந்து போறாரு. நம்ம என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், நம்மளால பிடிக்க முடியல, பரவாயில்ல ரங்கன் வந்து பிடிச்சிட்டாரு, இது யோசனை வந்து கிட்டத்தட்ட தெனாலி மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மன்னா, இது வந்து தற்காலிகமாக நான் யோசித்த ஒரு தீர்வு, இதற்கான முழுமையான தீர்வு தெனாலிராமன் வந்ததும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. இப்ப 3 நாள் கழிச்சு தெனாலிராமன் அரண்மனைக்கு வர்றாரு. இப்ப இவர் வந்த உடனே மன்னர் வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, தெனாலி, நீ வராமல் இந்த நாட்களில் எலிகள் அரண்மனையை ஆட்சி செய்து விட்டன. இப்போது நம் கட்டுப்பாட்டை இழந்து விட்டோம். நீயாவது ஒரு நல்ல யுக்தியை கூறு. உனது நண்பர் ரங்கன் நீ வரும் வரை தற்காலிகமாக தீர்வை வழங்கினார். அது ஓரளவுக்கு எலிகளை கட்டுப்படுத்தியது அப்படின்னு சொன்ன உடனே தெனாலிராமன் சிரித்தபடியே, மன்னா, எலிகளை விரட்ட பூனைகளை பயன்படுத்த வேண்டாம், அதனால் தொந்தரவுகள் வரும். இதற்கு நான் ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கிறேன். இதை வைத்து எலிகளை வந்து கொன்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உயிரோடு வெளியில் விட்டால் வயலில் உள்ள பயிர்களை தின்று நாசம் செய்துவிடும், நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பசி பட்டினியில் வாடும் நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போது கருவியை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அனைவருமே ஆச்சரியத்துடன் பார்க்கறாங்க. அது எப்படி என்று மன்னர் கேட்கிறாரு. பொறி வைத்து பிடிப்பதுதான் மன்னா. தெனாலிராமன் வாழ்ந்த இந்த காலத்துல ஸ்பிரிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதற்கு வேறு தொழில்நுட்பம் தான் வந்து பயன்படுத்துறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம வந்து இந்த கிளைமேக்ஸ்ல வந்து பார்க்க போறோம். ஒருவேளை வந்து குழந்தைகள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால நம்ம வந்து கிளைமேக்ஸை லைட்டா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால வந்து மன்னிச்சுக்கோங்க. இதற்கு முதலில் ஒரு வெயிட்டா ஒரு பலகையை வந்து எடுத்துக்கணும். பின்னர் வந்து அதுல சிறிய குச்சியை வந்து தாங்கும்படி வைக்கணும். பலகையின் ஒரு புறம் தரையிலையும் மறுபுறம் அந்த குச்சியை வச்சு தாங்குற மாதிரியும் பண்ணணும். அந்த குச்சிக்கு கீழே ஒரு தேங்காயை வந்து வைக்கணும். இந்த தேங்காயை சாப்பிட எலிகள் முயற்சிக்கும் பொழுது பாரமான பலகை எலிகளின் மேல் விழுந்து எலிகள் ஒண்ணு இறந்துரும் அல்லது உயிரோட வந்து பிடிச்சிடலாம். இதுதான் இவர் கண்டுபிடிச்ச, தெனாலிராமன் கண்டுபிடிச்ச ஒரு மிஷின். உடனே அனைவருமே வந்து கை தட்டுறாங்க. மன்னரும் இதற்கு வந்து சம்மதிக்கிறாரு. சபாஸ் தெனாலி சபாஸ் அப்படின்னு மன்னரும் வந்து பாராட்டுறாரு. இதற்கு பரிசாக 2 பசுக்களை வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இந்த எலிகளை அரண்மனையில விட்டது இந்த அமைச்சர்கள் தான். தெனாலிராமன் எலி என்றால் பயப்படுவார், அவர் இந்த அரண்மனையிலிருந்து விரட்டலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து ஒரு சதி பண்ணியிருக்காங்க.
அதைத்தான் வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. இத்துடன் இந்த கதையை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த கதையை நான் தான் எழுதியிருக்கேன், எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.